விருதுநகரில் கோவில் காவலாளிகள் இருவர் இரவு நேரத்தில் கோவிலுக்குள் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே உள்ள தேவதானம் எனும் ஊரில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான பிரசித்தி பெற்ற அருள்மிகு நச்சாடை தவிர்த்தருளிய சுவாமி திருக்கோயில் உள்ளது. இந்த கோவிலில் பேச்சிமுத்து, சங்கரபாண்டியன் மற்றும் மாடசாமி ஆகிய மூவரும் காவலாளியாக வேலை பார்த்து வந்துள்ளனர். இதில் மாடசாமி என்பவர் நேற்று பகலில் வேலை பார்த்ததால் மற்ற இருவரும் இரவு நேரத்தில் காவல் காத்து வந்துள்ளனர். இந்நிலையில் இன்று காலை 6 மணி அளவில் மாடசாமி கோவிலுக்கு வந்தபோது பிரதான கதவின் அருகே இருந்த சிறிய கதவு திறந்த நிலையில் இருந்துள்ளது. உடனே உள்ளே சென்று பார்த்தபோது உண்டியல் சேதமடைந்த நிலையில் இருந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் இரவு நேர காவலாளிகளான பேச்சிமுத்து மற்றும் சங்கரபாண்டியன் ஆகிய இருவரும் வெட்டி கொலை செய்யப்பட்ட நிலையில் சடலமாக கிடந்துள்ளனர். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த கோவில் காவலாளி மாடசாமி கோவில் அதிகாரிகளிடம் தகவல் கூறியுள்ளார். தகவலின் பேரில் விரைந்து வந்த காவல்துறையினர் உள்ளே சென்று ஆய்வு செய்தனர். தகவல் அறிந்து இறந்த இருவரது உறவினர்களும் கோவில் முன் திரண்டதால் அந்த பகுதியில் பதட்டமான சூழல் நிலவி வருகிறது. இதையடுத்து இருவரது உடலையும் கைப்பற்றிய காவல்துறையினர் உடற்கூறு ஆய்வுக்காக அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். குற்றவாளிகளை கைது செய்யும் வரை இறந்தவர்களின் உடலை வாங்க மாட்டோம் என தற்போது உறவினர்கள் தெரிவித்து வருவதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. விசாரணையில் உண்டியலை உடைக்க முயற்சி செய்யப்பட்டிருப்பது உறுதியானதை தொடர்ந்து கோவிலில் உள்ள சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.